இது ஒரு புதிய சுற்று. நீங்கள் இந்த விதிமுறைகளில் தெளிவாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 1 நிமிடம் 10 சொற்கள். ஒருவேளை ஒரு சொல்லை கண்டுபிடிக்க உங்களுக்கு தயக்கம் ஏற்பட்டால், தடுமாறினால் 3 நொடிகள் நான் காத்திருந்து விட்டு அந்த விடையை நானே சொல்லிவிட்டு தொடர்வேன். அந்த குறிப்பை பயன்படுத்தி நீங்கள் அடுத்த சொல்லை கண்டுபிடிக்க போய்கொண்டே இருக்கலாம். 60 நொடிகளுக்குள் 10 சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். அதனால் சராசரியாக ஒரு சொல்லுக்கு நீங்கள் 5 வினாடிகள் மட்டும் சிந்தித்தால் போதும். 3 வினாடிகள் நானே மாற்றிவிடுவேன். தொடங்கலாமா?
தொடங்கலாம்.
உங்களுக்கான சொல் திரையில் பாருங்கள். கீழே வரும் குறிப்பு அடுத்த சொல்லுக்கான குறிப்பு. அழகு, அழகு, அடகு,
படகு,
படகு,
படம்,
படம், லாடம்.
லாடம்,
சரியான விடை.
குடம்,
குடம், குளம்.
குளவி, குயில்.
அருமையாக முயன்றீர்கள். நீங்க 4 சொற்களை கண்டுபிடித்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு சொல்லுக்கும் 3 மதிப்பெண்கள், 12 மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அருமையாக முயன்றீர்கள். முதல் 3 சொற்கள் ரொம்ப எளிமையானவை. நீங்க நிச்சயமா கண்டுபிடித்திருப்பீங்க. நான் ரொம்ப நம்பிக்கையா இருந்தேன் உங்க மேல. பரவாயில்ல, கொஞ்சம் பதற்றம் வந்துருச்சு இல்லை? ஏன்னா இது புது சுற்று.